காலைல கத்தியை பிடிச்சாச்சு.
சத்தியம் மட்டுமா?
ஆ.
எல்லாம் பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு. தாத்தா வெட்டுததே ஒரு அழகு தானே.
ம்.
ம், வயசான காலத்தில் சும்மா இருமுனாலும் இருக்க மாட்டாக்காரு.
அவன் வயசாயிட்டு வந்துட்டு சொன்னானோ?
தெரியுங்களா? 1950லே பிறந்தவர்ல.
1950ல் பிறந்தது தான். அவனுக்கு வயசாயிட்டுன்னு உனக்கு தெரியுமா என்ன?
தெரியுதே பார்த்தா.
எப்படி தெரியும்?
நரமுடி வரலங்கக்காண்டி நீ அப்படி சொல்லுதியோ?
என் கூட்டு போனா.
பொக்கர், என்னதான் பொக்கர் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை?
எனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை?
அப்ப ஏன் உமரை பற்றியே தீய கொளுத்திக்கிட்டு இருக்கான்?
அவன் என்னை பற்றி சொல்லி என்னன்னா சொல்லிட்டு எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை.
வரத பிரச்சனை ரெண்டா பார்த்துக்கிடுவாங்கிறோ. என்ன முத்தன பிரச்சனை சொல்லு.
ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ உங்கள் அத்தான்ட்ட கேளு. அந்த பிரச்சனைக்கு பூரா உங்கள் அத்தான் தான் காரணம்.
அப்படியா? நீ தானே அவருக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியத்தெல்லாம் கெடுக்கியான்.
அவர் இந்த பாலத்திலேயே உட்காந்துருப்பாரு, நீ அதை நீ
அதை போய் நீ கெடுத்திருக்கா. ஏகப்பட்ட கெடுதல் பண்ணிட்டு நீ இப்போ கடைசி ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னா எப்படி?
நீ அதை சொல்றிய, அந்த டவுசரி கிழிஞ்சு மேலே எவ்வளோ காட்டு இருக்கு பாரு.
ஆ.
அப்போ எவ்வளோக்குள்ள அங்கே ரூபா இல்லாமல் இருக்கு பாரு.
வாக்கிரியே இல்லைண்ணே.
சண்டாளா 50 ரூபா ஒரு டவுசரு. இப்படி பல்ல காட்டிட்டு நீ போம்ப ஒன்று எடுத்து கொடுத்துருப்பா நம்ம செலவுலையாது.
ஒன்னே மாதிரி காலியை போயிட்டு நான் பறிட்டேன்.
உங்க செலவுல எடுத்து கொடுத்துருவீரா?
நான் மாறி போயிட்டு பறிக்கிட்டே இருந்தேன். எந்த மாதிரி போயிட்டு இந்த இது இல்லை பாரு.
முத்துக்கு முத்து கிழிச்சு விட்டுருக்காங்க.
இது என்ன ஸ்டைலு பொக்கர்?
இது வந்து விஜயகாந்த் ஸ்டைல்.
அப்படியா?
இது என்ன தெரியுமா செய்யணும்?
ஆ, தைக்கணும்.
பாலிசி வச்சு தைக்கணும்.
எது அதுக்கு நம்ம பெல்ட் என்னது?
என்ன இருக்குல்ல?
ஓ, தைச்சு விட்ருமா லேசா?
ஏ கொண்டால
கட்டிடலாமா?
வெட்டிடலாம்.
பெல்ட்டு தானே. ஏ முத்தனா, இங்கே ஒரு கூட்டமே சும்மா இருக்கு, நீ மட்டும் அலைஞ்சிட்டு இருக்கியா?
செவன் ஏன் தலையெடுத்து?
அப்படியா?
ஏன் கொஞ்சம் கழிச்சு இப்போ நம்ம சும்மா அப்போ அவன் சும்மா நிற்பானாப்பா, என்ன தலையெழுத்து?
ஏ, அவர் சும்மா நிற்பாரோ?
ஆ, நம்ம அங்கே செவந்து போயிட்டு இருப்போம்.
அப்போ நம்ம மட்டும் தான் சாவணுமா?
அவன் இதை மட்டும் தான் அறுத்து விட்டு நிற்பான்.
ஆ, வேற வேலை செய்ய மாட்டாரு.
வேற ஒரு வேலை செய்ய மாட்டான். அன்னைக்கு வரும்போது 5 மணி செவந்து போகணும் சொல்லு.
ஒரு ரெண்டு மூடாரு.
சரி பொக்கர், அறுத்து காமியம் சும்மா போட்டு.
ஒரே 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 பீடி.
நான் வேண்டாம் வேண்டாம், அந்த ஆளு பெரிய ஆள் ஐயப்பா. அவன்
ஒரு ரெண்டு மூடாரு.
நீ பிடிச்சிட்டு நீ அந்த இது வாஷ் தெரியல யாருல
அறுப்புக்கா என்ன முடியாது.
எதுக்கு முத்தண்ணா அறுக்க தெரியாதா?
அது எல்லாம் அவனுக்கு
ஏ முத்தண்ணா.
இல்லை.
கருவம் வந்துட்டு என்னவோ நம்ம முடி நம்மளால நம்ம செய்யணும் வண்டி யாருமே செய்ய முடியாது. கத்தி வாங்கி அது என்ன தான் அன்னைக்கு அது
ஆமாண்ணே, தன்மான பிரச்சனை அது.
ஆமா,
என்ன எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் வந்துட்டு.
அவ
கையில கொடுவே, கையில கொடு.
கொடு.
கையில கொடு, மனசு வரல
வேங்க.
அது என்னன்னு இருக்குமல?
கொடுக்க.
ஆ,
ஏ வேங்கண்ண
வாங்க போக்கா.
வாங்கு.
வாங்கண்ண.
நம்ம என்னாலும் செய்வானா, அவன் செஞ்சிட மாட்டான்.
ஏ வேங்கண்ண.
நீ வாங்கு.
ஏடா என்ன அவன் இங்கே நம்ம செய்யலாம்னா நீ வேங்கண்ண.
சம கையில போ, ரெண்டு மூணு நீ அறுத்து காமி, அதை தான் உனக்கு சொல்லுது.
அது அத்தனை
இது உன் மானக்கேடு. இது வாலியாரு.
இது நாளைக்கு தற்கொலை பண்ண வேண்டிய நிலைமை வரும்.
ஏன்டா நாங்க இல்லைன்னா வண்டி லோடா உண்டுன்னு சொல்லி சொல்லுது அது.
யார் இவன்?
அம்மா
எப்பா இவன் இல்லைனாலும் லோட ஆகாது.
நீ உனக்கு அறிவு.
சொன்ன மாதிரி தனியா வந்திருக்கான் போக்கா.
ஒரு வேலையும் தெரியாத பொக்கர்.
ரெண்டு மூணு அரு இன்னைக்கு.
சை.
வடியல்ல அப்ப காமிட்டனோ.
யாரு?
பொக்கருக்கு என்ன வேலைலாம் சித்தப்பா தெரியும்?
அவனுக்கு
ஆ, சும்மா சொல்லுங்க.
எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்தா அவன் இன்னும் சமக்காரனா தான் இருக்கான்.
அங்க அவன் எடுத்து வச்சு ஒரு கொலை பண்ணிடுவான்.
சொல்லுங்க சித்தப்பா, என்ன வேலைலாம் தெரியும்? செமக்க மட்டும் தான் தெரியுமா? மற்ற வேலை?
அடிமாடு மாதிரி சமைப்பான்.
அடிமாடு மாதிரி ஜம்பாருண்ணே. இப்போ பொக்கார் ஒரு வேலை தெரிஞ்சதுனால தான் நம்மளை மதிக்க மாட்டாங்க.
குனிஞ்சு குனிஞ்சு அறுக்கைக்காக ரெண்டு கோட்டை அடிக்காம முத்தானே.
வேலை நீ யாரா?
ஏய், நீ அறுக்கணும்,
ஆமாம்,
அரு பாப்போம்.
சும்மா வந்து குடி பிடிக்கணும்.
பாப்போம். வடிவேல் சித்தப்பா உங்களுக்கு தெரியுமா எப்படி?
சரி அரு பாப்போம்.
வடியிலன்னு தெரியும் வேலை தெரியும்ண்டு.
அன்னைக்கு அவனுதான் யார்ட்ட தந்துட்டு இவன் கோயிலுக்கு
ஆள்
ரொம்ப தரணையான.
அதுக்கு தான் போய் எனக்கு ஏன்டையும் தரேன்.
இந்த கத்தியை தாரம் தாரங்காருல, தந்துட்டு என்ன செய்வாரு?
மனசார தர முடியாது.
மனசார தரண்டா. ஆனா இப்போ நிக்கிற நேரத்துல அறுத்தா இருந்து ஃபீல் அடிக்கும்.
ஓ சரி சரி, அதான் காரணம்.
அதான் காரணம்.
அதுக்கப்புறம் நம்ம செமக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம்
செமக்க ஆரம்பிச்சு சும்மா தான் இருப்பான்.
சும்மாவே தான் இருக்கு. என்ன அப்போ அவருக்கும் ஒரே மாதிரி சம்பளம் தானே பக்கார்?
அவருக்கும் ஒரே மாதிரி. அவன் யாரையும் என்ன செய்ய?
என்ன செய்ய?
யார் மச்சான்?
நம்ம நொண்டி நொடம் எல்லாம் நம்ம தான் கொண்டு போகணும்னு.
எல்லாம் நம்ம தான் நம்மளை நம்பி தானே வாரானுமே, வேற என்ன செய்ய? சரி, என்னத்தையா போட்டு இது பண்ணி விடுங்க.
சரி, நம்ம பார்த்தா 500 ரூபா கொடுத்தோம்னா
அவங்களா பார்த்து ஒரு குவார்டர் லிட்டர் நமக்கு வாங்கி தரலாம். அதை தர மாட்டேங்கானுவ.
அந்த மனசாட்சியும் இல்லை.
மனசாட்சி இல்லை. அன்னைக்கு அந்த ஆளு 500 ரூபா கொடுத்துருக்காரு. கேட்டு வச்சுட்டு தான் வேண்டாம், 5 பைசா அந்த ஆளு தரல.
தரல.
அவர் தருவாரா?
சத்தியமாக தரல. என்ன பொய் சொல்லுதானே?
அதான் அந்த கால் விளங்காம போய் குறையும். இன்னும் நல்லா தான் இருக்கும்.
பித்துக்கால் வர்றதுக்கு காரணம் அதானா?
அதான்.
ம்.
ஒரு மனசாட்சின்னு ஒன்றும் இல்லவே இல்லையே.
ம்.
பாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இந்த இதை செமக்கான.
ம். பத்தா 50.
சொல்லுது, கத்தியை நீ பிடியேன். ஏன் கத்தியை பிடிச்சா நம்ம அது அறுக்காத?
என்ன செத்தா போயிருவோம்.
கத்தியை நான் தான் தீட்டி கொடுத்துருக்கேன். அந்த கத்தியை நான் வச்சு அறுத்தானே அறுக்காதுன்னு சொல்லுது. அவ்வளோ அது கூட அது நீ அறுத்து பாரு. என்னைக்கு அவனை அறுக்க வச்சு இவனை நான் செமக்க வைக்க முடியும்?
என்னைக்கு எடுக்க முடிவு தானே?
அங்கே முறை வரான்.
முடிவு எடுத்துட்டீங்களா? பக்கர் 5 5 போதுமா? 7 8லாம் செமக்காண்டமா?
அவன் அத்தை போன் அடிச்சு பாரு.
வியாபாரி ஃபோன் அடிச்சு சொல்லிட்டார் போல, ஏன்னா மடத்தனமா செமந்துறாங்க, சிற வந்துடும்.
அண்ணன் பாரு. எந்த வேலைக்கெல்லாம் ஓட
என்னது முச்சலோனா என்ன செய்யணுங்க இப்போ?
தாசனா, வாண்ணே. ரெண்டு மூணு பிடிச்சி தான் வரேன்.
ஏன் பொக்கருக்கு பிடிக்க தெரியாதா?
இப்போ நாங்கள் பிடிச்சே கிடையாது.
அப்போ பொக்கரை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? பொக்கர் போறோம் பொக்கர், ஒரு ரெண்டு மூடை பிடிச்சு காமியும்.
பிடியா எல்லாரும் ஒரு மாதிரி மட்டன்.
எல்லாம் அது என்னங்க, ஒரு வேலை தான் செய்ய தெரியுமா அண்ணா?
அண்ணா டீ பாடுறதுக்கு.
ஏன்னா ஏ தாத்தா, ஒரு புது ஒரு புது ஆள் வந்தா ஒழுங்கா வெட்டி விடும், தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க.
அவர் வெட்டி செடி
சரி, வாங்க, இப்போ வாங்க, வாங்க.
மூடு பார்ப்போம்.
மெதுவா வாங்க. மெதுவா.
ஏ பொக்கர் வாரோம். ஷா.
ஏன் அந்த ஒத்த ஓட்டத்துல நடந்து போய் போயிட்டு ஒரு தோட்டு. பிடிக்க என்ன பேதியா என்ன?
எப்படி பொக்கர் வெட்டுதாரு?
அவன் கத்திலாம் அடிச்சு விட்டான்.
கரிச்சுன்னு வெட்டுதாருண்ணே.
வெக்கமே இல்லை.
ஏன் வெக்கம் இல்லைங்க?
எதுக்கு வைக்கல, எப்பா?
பொக்கர் பின்னாடியே ஒரு மாதிரி வெட்டிட்டு போறாரே.
பிடிச்சோம்னாலே இப்போ.
இந்த மாதிரி.
இதான் பிடிப்போ. இது என்னது பொக்கர்? 10 காய் கீழே கிடக்கு, ஒரு மூடு பிடிக்கல.
இது நான் பிடிச்சது இல்லை.
இந்த வளர்ந்து பிடிச்சது.
ஆஹா, அது மேலே.
அது மேலே வலை. நம்ம பிடிச்சா கரெக்டாக இருக்கும். என்ன பொக்கர்?
அசிங்கமா இல்லையா?
அண்ணா, அது என்ன தான் உழுது, அப்போ அது நானா பிடிச்சேன்.
ஆ, எல்லாத்துக்கும் நாங்களா பொறுப்பு.
பண்ண சொல்லுவா. அது எடுத்து அந்த ஆள்கிட்ட கொடு.
மொட்டை போட்டதுக்கும் பார்ட்டி வைக்கணுமோ?
இதெல்லாம் முத மொட்டையா எல்லாம் தலை மொட்டையா?
ஏதோ
மொத மொட்டையோ கடைசி மொட்டையோ நீ தந்துரு எப்படியும்.
இல்ல ராஜா பேர் விடுறதுக்கே வழி தெரியலையா?
எங்களுக்கு தேவை மொட்டை. ஏன்னா எங்களுக்கு மொட்டை லிஸ்ட்லாம் கிடையாது. மொட்டை போட்டால் பார்ட்டி தான் முக்கியம் சங்கத்தில் வந்து.
எங்க பாட்டி தான் தோண்டி எட்டும்.
ஆமாம், அதனால் இன்னைக்குள்ள சம்பளத்தை வந்து மறந்துடும்.
உன் பாட்டியை நீ தாண்டியோ இல்லை என்ன செய்ய?
இன்னைக்கு
போக்கர் எத்தனை வாங்கி தரணும் சொல்லும்?
ஒரு புல்லு போதும்.
ஒரு ஃபுல்லு போதும் அண்ணே.
ஒரு பாக்ஸே எடுத்துருவோம் நம்ம ஆள்களுக்கு எல்லாருக்கும்.
இல்லை அந்த வெளியே காலி அட்டைப்பட்டி கிடக்குமாதான்.
ஆளுக்கு ஒவ்வொரு ரவுண்ட்ஸ் என்ன
ஆமாம், மோந்து மோந்து பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடணும்.
அது வாங்கிடுவோம்.
ஆ சரி, இங்கே வாங்கிடுவோம்.
ஆ சரி, சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, சொல்ல அழியாது.
இங்கே இடமென்ன எந்தோம்.
சரி பாப்போமா.
என்னது என்னது எப்படி
சொத்தே அழிஞ்சாலும் சொல்ல அழியாது.
சரி பாப்போமா.
காலம் மாறினாலும் வரலாறு பேசும், சும்மா கிடையாது.
ஆமாம்.